இந்த ஆப்பில் நீங்கள் லோன் எடுத்தீங்கன்னா எப்போ வேணாலுமே வந்து உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகும். அதாவது அமௌண்ட்டு கிரெடிட் ஆயிரும் உடனடியாக. 24 ஹவர்ஸ் லோன் சப்ளை மாதிரி இது வந்து எப்போ வேணாலுமே நீங்கள் லோன் அப்ளை பண்ண முடியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 10 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து லோன் அமௌண்ட்டு கிரெடிட் ஆயிரும். அந்த 10 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா அது ப்ராசஸிங் டைம் தான். அதாவது உங்களுடைய டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ டெபிட்டு ப்ராசஸ்ஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ அண்ட் சப்மிட் அக்ரிமெண்ட்டு, இந்த 4 ஸ்டெப்பை நீங்கள் ஃபுல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது இந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே என்னுடைய வீடியோ கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். ஸோ இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த லோனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 5000லேருந்து 5 லட்சம் வரைக்கும் நீங்கள் லோன் எடுக்க முடியும், பர்சனல் லோனு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே தேவையே இல்லை. ஜஸ்ட்டு உங்களுடைய Aadhaar number, PAN card number இது இருந்தாலே போதும். ஆதார் இருந்தாலே போதும், நீங்கள் இந்த லோனை அப்ளை பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு லோன் அப்ளிகேஷன், உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வந்து இது பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இநாச் பண்ணிக்கோங்க, ஆட்டோ டெபிட்டு உங்களுடைய ஆதாரை பயன்படுத்தி அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸு இதெல்லாம் வந்து சப்மிட் பண்ணிக்கோங்க. ஸோ சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் ப்ராசஸ் ஆகும். ஒருவேளை வந்து உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா அதிலே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே வந்து தெரிஞ்சிடும் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா. ஸோ ரிஜெக்ட் ஆகலைன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லாம் வந்து கேட்காது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேங்ஷன் ஆகிட்டுன்னு அர்த்தம். பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லாம் வந்து கேட்டுச்சுன்னா, ஸோ பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கேட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 ரூபி ட்ரான்ஸ்ஃபர் நம்மளுடைய அக்கௌண்ட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோன் அமௌண்ட்டு 5000த்துக்கான லோன் அமௌண்ட்டை வந்து அனுப்புவாங்க. ஸோ எனக்கு கிடச்சது பார்த்தீங்கன்னா 5000 வந்து கிடச்சிது. ஸோ உடனடியாக வந்து கிடச்சிரும். ஸோ 5000த்துக்கு பார்த்தீங்கன்னா 4814 ரூபா வந்து கிரெடிட் ஆச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 186 ரூபா தான் வந்து இன்ட்ரெஸ்ட்டு. நம்ம கட்டும்போது 5304 ரூபா வந்து கட்டணும். 1768 மந்த்லி. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9.75% 3 மந்த்ஸுக்கு டேன் ஓவர் பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸ் வந்து கொடுக்குறாங்க. மந்த்லி பார்த்தீங்கன்னா 3.25% வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து போடுறாங்க. மற்ற ஆப்பை கம்பேர் பண்ணும்போது இது எவ்வளோ பரவாயில்ல. கிரெடிட் பீமா தான் இந்த ஆப்புமே பார்த்தீங்கன்னா. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஸோ எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பில் வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து லோன்.